ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர தேனம்பாக்க சங்கர தேனனிய சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜே. ஆன்மீக அன்பர்களே, kanchi mahaan என்கின்ற இந்த தொடரை பெரியவர் முதல் குழந்தைகள் வரை பார்த்து பரவசப்படுவது, கடிதங்களை எழுத்துவது, மின்னஞ்சல் அனுப்புவது, எங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவது, தொலைபேசியிலே கூப்பிட்டு நன்றிகளை சொல்வது, பல பெரியவர்கள் கண்ணீர் மல்க இணையதளத்தில் புதிய புதிய செய்திகளை நாங்கள் தேடி பிடித்து படிப்பதைப் போல எங்களை நாடி ஓடி தருகின்ற சங்கராவுக்கு நன்றி என்ற வாசகங்களை எல்லாம் கேட்கின்ற போது மெய் சிலிர்ப்பு ஏற்படுகின்றது. இந்த வெற்றி எங்கள் நிர்வாகத்திற்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அன்புக்குரிய நேயர்களுக்குமே சாரும் என்று சொல்லி உங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரத்தை சொல்கின்றேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேளை ஒரு பதினோரு மணி வாக்கில் பெரியவருடைய அன்புக்கு பாத்திரமான, பெரியவருடைய மடத்தின் மீது முழு ஈடுபாடு கொண்ட சென்னையைச் சேர்ந்த திரையில் மின்னி மிளிரக்கூடிய ஒரு திரைக்கலைஞர், அவரோடு அப்போது வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்குனர், நான் யாருடைய பெயரையும் இங்கே குறிப்பிட முடியாது, கொஞ்சம் கிசுகிசுக்கள் அவர்களை பற்றி வரத் தொடங்கிய காலத்தில் பெரியவரை போய் சந்திக்கிறார்கள், சேவிக்கிறார்கள். அந்த ஞானகுரு தான் மௌனமாக இருந்து பிறரை பேசச் செய்பவர், தான் கண்மூடி பிறருக்கு விழியை வரச் செய்கின்றவர், தான் அருளாசி சொல்லி பலருக்கு வாழ்க்கையின் வசந்த வாசலை திறந்து விடக்கூடிய அந்த ஞான புருஷர் அமைதியாக இருக்கின்றார். அந்த திரைக்கலைஞரும் திரை இயக்குனரும் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்த போது அவர்களுடைய வளர்ச்சியின் மீது அக்கறை கொண்ட பெரியவா பிறரை போல பாசாங்கு பசப்பு வார்த்தைகள் இல்லாது நேரடியாக சொன்னாராம், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பதைப் போல மின்னி மிளிரி வளரக்கூடிய காலத்தில் புலனடக்கம் தேவை மனிதர்களுக்கு என்பதை திரைக்கலைஞர்களுக்காக புலனடக்கத்திற்காக குறிப்பால் உணர்த்திய ஞான குரு நம்முடைய மகாபெரிய சுவாமிகள். அப்ப ராமாயண கதையை ஒருத்தர் தமிழில் எளிமைப்படுத்தி சின்ன கையடக்க புத்தகமாக கொடுத்துருந்தாங்களாம் மடத்தில். அதை கொண்டு வர சொல்லி பெரியவா அந்த திரைக்கலைஞர்கிட்ட முன்னாடி, கம்பன்கிற டைரக்டர் எப்படி சினிமா எடுத்திருக்கார் பற்றியோ, ராமன்கிறவன் ஹீரோ, ராவணங்கிறவன் வில்லன், யாரு? பெரியவா. ராமன்கிறவன் ஹீரோ, ராவணங்கிறவன் வில்லன். எப்பேற்பட்ட வில்லன்! முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாரால் வெல்லப்படாத ஆற்றல் வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோள் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு தாரணி மௌலி பத்து சங்கரன் கொடுத்தவாள் இந்திரன் சந்திரன் எல்லாம் சரி. ஆனால் பத்து தலை ராவணன் ஒரு காட்சி, ஒத்த தலை ராமன் ஒரு காட்சி. இந்த பத்து தலை ஒத்த தலையிட்ட தோத்து போது ஏன்? யாரோ ஒரு இன்னொரு தலையை இதயத்தில் நினைத்த மாத்திரத்தில். வள்ளுவன் சொல்றான்ல, எதிரா வீரம் ஆள் வாள் தோள் மோதுவதா இல்லை, பிறன்மனை நோக்கா பேராண்மைதான் சான்றோருக்கு பெரிய சிறப்புன்னு சொன்னவன். பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு சொன்னான் வள்ளுவன். அந்த ஆண்மகனாக இருப்பது தான் உண்மையான ஒரு ஹீரோயிசம். யாரு? பெரியவா. இது பரவாயில்லப்பா. கும்பகர்ணன் வந்து சொல்றான் அண்ணன்ட்ட, அனுமன் இலங்கைக்கு தீ வச்சுட்டான்னு நினைக்காத, உன்னுடைய காமத்தையும் சீதையினுடைய கற்புத்தீயும் தான் இலங்கை அழிச்சது அண்ணா. நான் போருக்கு போய் வென்று வருவேன்னு நினைக்காத, விதி என் பிடர் பிடிச்சி தள்ளுது. நான் இறந்த பிறகாவது நம்முடைய குலக்கொழுந்து குலவாரிசு ஒத்தை மகன் இந்திரஜித்தை நீ போருக்கு அனுப்பிவிடாத வீரனை, காரணம் அவனும் விழுந்து விடுவான். நான் போருக்கு செல்வேன் வெல்வேன் என்பது ரொம்ப தப்பு ராவணா. நான் போரில் வெல்லவே முடியாது. எப்படி தெரியுமா? நீ சீதையை தழுவவே முடியாததைப் போல. பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது நம் கொற்றம் என்று தர்மமெல்லாம் பேசிய விஷயங்களை எல்லாம் பெரியவர் எடுத்து சொன்னார். அறம் பேசிய வீடணனின் அற்புதத்தை சொன்னார். மண்டோதரியினுடைய புலம்பலை சொல்கின்றார். பாத்திரம் பாத்திரமாக எடுத்து ஒரு படப்பதிவில் நடப்பதைப் போல பேசிக்கொண்டே வருகின்றார். இயக்குனருக்கும் நடிகருக்கும் புருவம் உயர்த்தப்படுகிறது. அதில் படிச்சிங்களா இயக்குனர்? எல்லா ஆயுதத்தையும் நிராயுத பாணியா போட்டு நிற்கினா ராவணன். அப்போ கூட வெக்கப்படலையாம். வான் நகும் வையகம் நகும்னு அவன் கவலைப்படலையாம். மிதிலை வந்த ஜானகி நகுவாலேன்னு நினைச்சானா போருக்கு இன்று போய் நாளை வான்னோன்னு. அப்ப என்னன்னா அவன் உடம்பு முழுக்க காமத்தி இருக்கிற மாதிரியே ஒரு கேரக்டரை அப்படியே உருவாக்கி இருக்கார் பாருங்க இந்த டைரக்டர். எவ்வளவு பெரிய கம்பன், அந்த காலத்திலேயே எவ்வளவு பெரிய சினிமா எடுத்திருக்கான் பாருங்க.
அப்ப அறமும் பாவமும், பாவம் தோற்கும் அறம் வெல்லும், தர்மம் ஜெயிக்கும் அநீதி அழியும். எல்லாத்துக்கும் காரணம் எப்படி இருக்க வேண்டும்னா, ஒருத்தன் செல்வத்தோட சிறப்போட புகழோட ஞானத்தோட இருந்தாலும் அடுத்தவன் பொண்டாட்டிய மனசால நினைக்கக்கூடாதுங்கிறத இந்த மண்ணுக்கு சொல்லி ராவணங்கிற பத்தத்திலேயே வச்சு ஒத்த தலைய ஒருத்தரை ஹீரோவா படிச்சு வீழ்த்திட்டானே, என்ன படம் எடுத்திருக்கார் கம்பன். அப்ப என்ன தெரியுதுன்னா, புகழும் பேரும் பணமும் பதவியும் வரும்போது கிசு கிசு இதெல்லாம் வந்துடக்கூடாது, புலனடக்கம் இல்லாமல் இருந்துடக்கூடாதுங்கிறத குறிப்பால உணர்த்தி அந்த டைரக்டருக்கும் நடிகருக்கும் கண்ணில் தண்ணி வர வச்சு தங்க வாழ்க்கை நேர்பட நடப்பதற்கு ஏதோ ஒரு அசிரிதி சொன்னதைப் போல பெரியவா நமக்கு படம் எடுத்து பாடம் நடத்தி இருக்கிறாருங்கிற சிந்தனையோட காரில் புறப்பட்டதான். இதை திரைத்துறையை சார்ந்த ஒரு மூத்த கலைஞர் சொல்ல செவிபட கேட்டேன். பெரியவா ஒரு என்சைக்ளோபீடியா. மீண்டும் நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.